Hi babes, welcome back to my channel dramaloveshifa. ரொம்ப நாள் கழித்து நம்ம சேனலில் ஒரு புது சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த சீரீஸு நேற்று தான் ரிலீஸ் ஆச்சு. ஃபஸ்ட்டு சீனில் ஒரு அழகான பையன் ரொம்ப ஹாப்பியாக காலேஜுக்கு நடந்து வந்துக்கிட்டு இருக்கான். உள்ளே என்ட்ராகும்போதே அங்கே வாட்ச்மேன் நின்றுக்கிட்டு இருக்க. அந்த வாட்ச்மேன் கிட்ட ஒரு பார்சல் கொடுத்து இது எங்கள் அம்மா செஞ்ச ஸ்நாக்ஸ் அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக சொல்ல அந்த வாட்ச்மேனு இவன்கிட்ட நல்லா பேசுகிறாரு. இதை வச்சு பார்க்கும்போது இவன் டெய்லி இவங்கக்கிட்ட நல்லா பேசுவான் போல். அடுத்து காலேஜ்குள்ளே போகிறான். ஃபுட் கோர்ட்டில் அங்கே வேலை செய்கிறவங்ககிட்டையும் ஒவ்வொரு பார்சல் கொடுக்குறான். எங்கள் அம்மா செஞ்சது சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு. இவனோட நடையிலே இவனோட கேரக்டர் நல்லா தெரியுது. இவன் ரொம்ப ஹாப்பியான ஒரு ஜாலியான கேரக்டர் போல். இவன் லைஃப்பில் எந்த ப்ராப்ளமும் இல்லை போல். அதான் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கான். அப்புறம் வழியில் அவனோட ஃப்ரெண்ட்ஸை பார்க்குறான். அவனோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஒவ்வொரு பார்சல் கொடுக்குறான். கடைசியில் அவன் கொண்டு வந்த பேகு காலி ஆகிடுச்சு. அப்பாடா எல்லாருக்கும் கொடுத்தாச்சு அப்படின்னு ஹாப்பியாக அவன் கிளாஸுக்கு போகிறான். போகிற வழியில் அங்கே ஒரு நாயை பார்க்குறான். அந்த நாயை பார்த்ததுமே அந்த நாயை கொஞ்சுறதுக்கு பக்கத்தில் போய் உட்கார்றான். எங்கே உன்னோட கையை கொடு அப்படின்னு அந்த நாயை கொஞ்சிக்கிட்டு இருக்கான். அப்போ பின்னாடி யாரோ நடந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க கையில் காஃபி இருக்குது. இவன் கரெக்டாக அந்த நாயை கொஞ்சிட்டு மேலே எந்திரிக்க அந்த பையன் மேலே இடிச்சிடுறான். அந்த பையன்தான் நம்மளுடைய ஹீரோ. இவனும் நம்மளுடைய ஹீரோ தான். சாரி, இவன் பேர் சொல்ல மறந்துட்டல. இவன் பேர் டீரக்கு. இப்போ அவன் இடிச்சால அந்த காஃபி கொண்டு வந்த பையன் அவன் பேரும் மியூன்ஃபா. மியூன்ஃபா பார்க்குறதுக்கு செம்ம ஹேண்ட்ஸமாக இருக்கான். இவன் எல்லாருமே ஷார்ட்டாக ஃபேன்னு கூப்பிடுவாங்க. நம்மளும் அப்படியே கூப்பிடலாம். இப்போ மியூன்ஃபாவுடைய ஷர்ட்டு ஃபுல்லாக ஒரே காஃபி. அதை பார்த்த இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ இவனுக்கு இவன் ஏற்கனவே கேள்விப்பட்ட நிறைய விஷயம் ஞாபகம் வருது. அதாவது காலேஜில் இருக்க எல்லாருமே மியூன்ஃபா வந்து ரொம்ப கெட்டவன், அவன் யார்கிட்டையுமே சரியாக பிஹேவ் பண்ண மாட்டான், யாராவது அவங்ககிட்ட ப்ரப்போஸ் பண்ண வந்தால் அவங்கள நோஸ் கட் பண்ணுற மாதிரி பேசுவான். அது மட்டும் கிடையாது, அவன் ஒரு பெரிய ஃபைட்டர், எல்லார்கிட்டையும் சண்டை போடுவான், அப்படி இப்படின்னு இவனை பற்றி என்னென்னமோ சொல்லி நிறைய ரூமர்ஸ் கிளப்பி விட்டுருப்பாங்க. அதெல்லாம் அவனுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகம் வருது. இதெல்லாம் ஜஸ்ட்டு ரூமர்ஸ் தானே, நம்ம வெறும் காதால் தானே கேட்டோம், இதெல்லாம் வச்சு இவன் உண்மையாலுமே அப்படி தான் இருப்பான்னு நம்ம எப்படி டிசைட் பண்ணுறது அப்படின்னு இவன் மனசுக்குள்ளே அந்த தாட்டும் வருது. சரி, அந்த தாட்டெல்லாம் இருக்கட்டும். இப்போ நம்ம முன்னாடி ஃபா நிற்கிறோம், அவன் மேலே காஃபி கொட்டிருச்சு, என்னடா பண்ணுறது அப்படின்னு டீரக்கு எதுவும் புரியல. மற்றவங்கெல்லாம் சொன்ன மாதிரி அவன் உண்மையாலுமே கெட்டவனாக இருந்தால் இவ்வளோ நேரம் அவன் நம்மளை அடிச்சிருக்கணும்ல அப்படின்னு பயந்துக்கிட்டு மெதுவாக திரும்பி அவனை பார்த்து, சாரி, என்னை மன்னிச்சிடுங்க, நான் வேணால் அவங்கள க்ளீன் பண்ணி விட்டுடுறேன் அப்படின்னு அவன் மேலே காஃபி கொட்டிடுச்சுல்ல அதெல்லாம் ஒரு கர்ச்சிஃப் வச்சு துடைக்க ட்ரை பண்ணுறான். அப்போ ஃபா இவனோட கையை பிடிக்கிறான். ஐயோ அடிக்க போகிறோம் போல் அப்படின்னு இவன் கண்ணை மூடிக்கிறான். ஆனால் ஃபா எதுவும் சொல்லாமல் பரவாயில்ல விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல டீரக்கு அவன்கிட்ட சாரின்னு சொல்கிறான். அதுக்கு ஃபா ஓகே அப்படின்ட்டு அசால்ட்டாக அங்கேருந்து போயிடுறான். இங்கே நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே டீரக் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்கிறான். சொல்லிட்டு இதாண்டா நடந்துச்சு, மற்றவங்கெல்லாம் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது அவன் உண்மையாலுமே ரொம்ப கெட்டவன், எல்லாரையும் அடிப்பான் அப்படின்லாம் சொன்னீங்களே, அப்படின்னா இவ்வளோ நேரம் அவன் என்னை அடிச்சிருக்கணும் தானே, அவன் என்னை அடிக்கலையே அப்படின்னு சொல்ல அவனோட ஃப்ரெண்ட்ஸும் அதான் கேட்குறாங்க. ஆமாம்ல அவனை அடிச்சிருக்கணும்ல அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கேன். அப்போ ஒருத்தவன் சொல்கிறான், ஒரு வேளை அவன் உன்னை அப்புறமா பார்த்துக்கலான்னு விட்டுருப்பானோ, வெயிட் பண்ணி பார்க்கலாம், கொஞ்சம் நேரம் கழிச்சு கூட அவன் வந்து உன்னை அடிக்கலாம்ல அப்படின்னு பேசிக்கிறாங்க.
அப்போ டீரக்குடைய ஃப்ரெண்ட்ஸ் கேங்லேயே மியூன்ஃபாவுடைய தம்பி இருக்கான். அவனோட பேர் லீ. டெய்லி உங்கள் அண்ணன் தானே ஃபா, அவன் உண்மையாலுமே எல்லாரும் பேசிக்கிற மாதிரி ரொம்ப மோசமானவனா அப்படின்னு கேட்க, சேச்சா அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, இவங்கெல்லாம் சும்மா ரூமர்ஸ் கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அவனை சொல்கிறான். அப்போ டீரக்கு இன்னொரு விஷயமும் ஞாபகம் வருது. இவன் இதுக்கு முன்னாடியே ஒரு டைம் மியூன்ஃபாவை மீட் பண்ணியிருப்பான். அப்போ ஒரு ஃபுட்பால் மேட்ச்சில் அவங்க ஃபுட்பால் விளையாட்டு இருக்கும்போது அந்த பால் வெளியில் வந்து விழ அந்த பாலை டீரக் தான் மறுபடியும் உள்ளே கிக் பண்ணுவான். அவன் கிக் பண்ண பால் ஆல்மோஸ்ட் மியூன்ஃபாவுடைய முகத்தில் அடிக்கிற மாதிரி போயிடும். ஆனால் ஃபா அதை கேட்ச் பிடிச்சிடுவான். அப்போ டீரக்கு செம்ம பயமாக இருக்கும். ஐயோ இவன் நம்மளை என்ன பண்ண போகிறான்னு அப்படின்னு பயந்துக்கிட்டு நிற்க, ஆனால் மியூன்ஃபா பக்கத்தில் வந்து நிற்கும் போதே இவன் அவன்கிட்ட சாரி கேட்டுடுவான். நான் வேணும்னு உதைக்கலை, உங்கள் மேலே படுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு அவன் சாரி கேட்க, அதுக்கு ஃபாவும் எதுவும் சொல்லாமல் லைட்டாக ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு போயிடுவான். இதுவும் இப்போ டீரக்கு ஞாபகம் வர, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நான் அவனை ரெண்டு டைம் மீட் பண்ணியிருக்கேன், ரெண்டு டைமும் நான் அவனை கொஞ்சம் இரிட்டேட் பண்ணுற மாதிரி தான் நடந்திருக்கேன். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவன் என்னை கண்டிப்பாக அடிச்சிருக்கணுமே, ஆனால் அடிக்கலையே அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை அவன் உண்மையாலுமே ரொம்ப நல்லவனாக இருந்தால் என்ன பண்ணுறது? ஏன்னா நான் அந்த காஃபியை இடிக்கும்போது அந்த காஃபி என் மேலே கொஞ்சம் கூட விழவே இல்லை, அவன் மேலே தான் மொத்தமாக பட்டுச்சு. ஒருவேளை அவன் என்னை அந்த காஃபி என் மேலே விழாமல் காப்பாற்றிருக்கானோ அப்படின்னு கேட்க, ச்சே உண்மையாலுமே அவன் ரொம்ப நல்லவன் தான் அப்படின்னு அவனே கேள்வி கேட்டு அதுக்கு அவனே பதிலும் சொல்லிக்கிறான். அப்போ அந்த இடத்துல இன்னொரு ஒரு அழகான பையன் வரான். இவன் பேர் ஓ. ஓ வந்தது டீரக்கிட்ட பேசுறதுக்காகத்தான். டீரக் நான் உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசணும் அப்படின்னு சொல்ல, பேசு அப்படின்னு அவன் சொல்கிறான். இல்லை தனியாக பேசணும், என் கூட வா அப்படின்னு கேட்க, அதுக்கு இவனும் எதுவும் சொல்லாமல் சரி வர அப்படின்னு எந்திரிச்சு போயிடுறான். அப்போ அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னடா இந்த டீரக் இப்படி இருக்கான், இவனுக்கு நோ சொல்லவே தெரிய மாட்டேங்குது, இவனுக்கு பிடிக்கலன்னா எதுக்கு அவன் கூட போகிறான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஃபா அவனுடைய லாக்கர் ரூமுக்கு வரான். அவனோட ஷர்ட்டு ஃபுல்லாக காஃபி. அவனோட ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு என்னடா இது உன் ஷர்ட்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லைடா நான் தான் காஃபி கொட்டிட்டேன் அப்படின்னு சொல்ல, அப்போ அவனோட இன்னொரு ஃப்ரெண்ட் அங்கே வரான். பார்த்துட்டு இவனை பார்த்து சிரிக்கிறான். என்னடா இது இப்படி காஃபி கொட்டி இருக்குது, இதை நீயே கொட்டிக்கிட்டேன்னு சொன்னால் நாங்கள் நம்புறதா, உண்மையை சொல்லு, யாராச்சும் ஒரு சின்ன விளையாட்டு பையன் அவன் மேலே வந்து கொட்டிட்டான் தானே அப்படின்னு கேட்க, ஆனால் அதுக்கு ஃபா சரியாக பதில் சொல்ல மாட்டான். அதெல்லாம் விடு, உன் வேலையை பாரு அப்படின்னுட்டு அவன் பாட்டுக்கு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட கிளாஸுக்கு கிளம்பிடுறான். இங்கே ஓ டீரக்கு வெளியில் கூப்பிட்டு வந்தால தனியாக பேசணும்னு அவன் வெளியில் வரான். அப்போ ஓவுடைய ஃப்ரெண்ட்ஸு அங்கே அவனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கையில் ஒரு பொக்கேவும் நிறையா கிஃப்ட்டும் இருக்குது. அவன் எதுக்கு அவனை தனியாக கூப்பிட்ருக்கான்றதை பார்க்கும்போதே நல்லா தெரியுது. அவன் அந்த பொக்கேவையும் கிஃப்ட்டையும் டீரக்கிட்ட கொடுக்குறான். ஆனால் டீரக் அது வேணான்னு தான் சொல்கிறான். ஆனால் ஓ அதெல்லாம் கேட்குற மாதிரி இல்லை, இது ஒரு சின்ன கிஃப்ட்டு தானே வாங்கிக்கோயேன் அப்படின்னு சொல்ல, அப்போ இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. டீரக் ரொம்ப நல்ல பையன்ல, அவன் யாருக்குமே நோ சொல்லி அவங்க மனசை கஷ்டப்படுத்த மாட்டான். உடனே அக்செப்ட் பண்ணிட்டு வாங்கிக்குவான். அப்போ அந்த வழியாக லீ நடந்து போய்கிட்டு இருக்க, லீ இதை பார்த்ததுமே ஓடி வந்து டீரக் அங்கேருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துடுறான். வா நமக்கு கிளாஸ் இருக்குல்ல அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் இப்போ கிளாஸுக்கு வந்துடுறாங்க.
கிளாஸுக்கு வந்ததுமே மற்ற ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் என்னடா இது அப்படின்னு கேட்க, ஓ தான் இதெல்லாம் கொடுத்தான் அப்படின்னு சொல்கிறான். உனக்கு எத்தனை டைம் சொல்கிறது, நீ அவனுக்கு நோ சொல்லு, அவன் பேசுகிறது உனக்கு பிடிக்கல தானே, எதுக்கு அவன்கிட்ட பேசுகிற அப்படின்னு கேட்குறாங்க. என்னடா பண்ணுறது, நான் ஏற்கனவே நிறைய டைம் சொல்லிட்டேன், ஆனால் அவன் புரிஞ்சுக்க மாட்டானே, என்னால் அவனை ஹர்ட் பண்ணுற மாதிரி சொல்லவும் முடியாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த குரூப்பில் ஒரு பொண்ணு இருக்காள், அவள் பேர் ஜாயி. அவள் ஃபோனில் ஃபாவுடைய ஃபோட்டோவை பார்க்குறா. ஃபா வந்து போஸ்ட் பண்ணியிருக்கான். ஃபா போஸ்ட் பண்ணியிருக்கானா இல்லை வேறு யாரோ போஸ்ட் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. ஆனால் அவன் ட்ரெஸ்ஸு சேஞ்ச் பண்ணியிருக்கான். என்னடா அவன் ட்ரெஸ்ஸையே சேஞ்ச் பண்ணியிருக்கான், அந்த அளவுக்கு அவன் ஷர்ட்டை நீ நாசம் பண்ணி வச்ச அப்படின்னு கேட்க, ஆமாண்டா இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கேன். அவனோட ஃப்ரெண்டு டைப் இன்னொருத்தவன் சொல்கிறான், இதுக்கு நீ என்ன பண்ணுற, அவனுக்கு ஒரு புது ஷர்ட் வாங்கி கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறான். புது ஷர்ட்டா, அதெல்லாம் வேண்டாம், வேணும்னா நான் அவனுக்கு ஷர்ட்டை துவைச்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறான். சரி அது கூட கரெக்டு தான். டெய்லி உன்னுடைய அண்ணன் தானே ஃபா, எப்படியாச்சும் அவன்கிட்ட பேசிப்பாரு, நானே அவனுக்கு ஷர்ட்டை துவைச்சி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்ல, சரி அப்படின்னு லீயும் வெளியில் வரான் அவங்க அண்ணன்கிட்ட பேசுறதுக்காக. அவங்க அண்ணனுக்கு கால் பண்ணுறான். அவன் அட்டன் பண்ண, அண்ணா ஒரு சின்ன விஷயம், என் ஃப்ரெண்டு உன்னோட ஷர்ட்டில் காஃபி கொட்டிட்டால அதை அவனே துவைச்சி தரேன்னு சொல்கிறான், நீ உன்னோட ஷர்ட்டை கொஞ்சம் கொடு அப்படின்னு கேட்க, இல்லை அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது, நானே பார்த்துக்கிறேன், வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறான். வேண்டாம் மேம், சரி ஓகே அப்படின்னு லீ ஃபோனை கட் பண்ணிவிட்டு திரும்பி பார்க்குறான். திரும்பி பார்த்தா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இவனை ரொம்ப ஆவலாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா ஓகேவா அப்படின்னு கேட்க, என்ன இவனுங்க எல்லாருமே இவ்வளோ ஆவலாக இருக்காங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு இவனை ஓகே அப்படின்னு போய் சொல்லிடுறான். அப்புறம் இவங்க எல்லாருமே தனியாக கூப்பிட்டு உட்கார வச்சு, எங்கள் அண்ணன் ஒத்துக்கிட்டான், ஆனால் இதில் ரெண்டு கண்டிஷன் இருக்குது. என்னென்னா நம்ம அவனுக்கே தெரியாமல் அவனோட லாக்கர்லேருந்து அந்த ஷர்ட்டை எடுக்கணும். செகண்ட் கண்டிஷன் என்னென்னா அதை அஞ்சு மணிக்குள்ளே நம்ம துவைச்சி மறுபடியும் அவன் லாக்கருக்குள்ளே வச்சிடணும் அப்படின்னு சொல்கிறோம். இது என்னடா நம்ம உனக்கு நல்லது தானே பண்ணுறோம், இப்படி மறைஞ்சு மறைஞ்சு தான் பண்ண வேண்டியது இருக்குதா அப்படின்னு கேட்க, இதுதான் ரூல்ஸு, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறான். அவன் சொன்ன மாதிரியே இங்கே டீரக்கும் லீயும் அவனுடைய ஷர்ட் எடுக்கிறதுக்காக அவனுக்கே தெரியாமல் லாக்கர் ரூமுக்கு போகிறாங்க. அங்கே லாக்கர் கிட்ட நிறைய பேர் வரதும் போகிறதுமா இருக்குது. இவங்க எப்படி எப்படியோ பண்ணி ஆக்ட் பண்ணி ஒரு வழியாக உள்ள லாக்கர் ரூமுக்கு போயிடுறாங்க. ஆனால் எந்த லாக்கர் ஃபாவோடதுன்னு இவங்களுக்கு தெரியல. ஸோ அதை கொஞ்ச நேரம் தேடிக்கிட்டு இருக்கேன். அங்கே இன்னொரு ஒரு சீனியர் வந்துடுறான். அந்த சீனியரை பார்த்ததுமே சமாளிக்கிறதுக்காக இது அவனுடைய லாக்கர் மாதிரி அங்கே லீ நடிச்சுக்கிட்டு இருக்கான். டேய் என்னுடைய பெண்ணு இங்கே தானடா வச்சேன், எங்கடா காணும் அப்படின்னு தேட, எந்த பெண்ணு, நீ எப்படா பெண்ணு கொண்டு வந்த அப்படின்னு விளையாட்டுக்கு கூட பொய் சொல்ல தெரியாமல் இவன் இங்கே உளறிக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த சீனியர் இவங்களை பார்த்து, யார் நீங்கள், என்ன பண்ணுறீங்க இங்கே அப்படின்னு கேட்க, இவன் அந்த டீரக்கு இருக்கான்ல எதுவுமே சொல்லாமல் உண்மையை ஓப்பனாக போட்டு உடச்சிட்றான். மியூன்ஃபாவோட லாக்கர் எது அப்படின்னு கேட்குறான். அப்போ உடனே லீ டீரக்கோட வாயை பொத்திக்கிட்டு, நான் வந்து ஃபாவுடைய தம்பி தான், அவன் தான் அவனோட லாக்கர்லேருந்து பெண்ணு கொண்டு வர சொன்னான், ஃபாவுடைய லாக்கர் எதுன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்க அந்த சீனியரை சொல்லிட்டு போயிடுறான். அப்புறம் லாக்கருக்குள்ளே இருந்து அந்த ஷர்ட்டை எடுத்துகிட்டு இவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து ஓடுறாங்க. ஏன் ஓடுறாங்கன்னா அஞ்சு மணிக்குள்ளே, அதாவது ஃபா திரும்ப வர்றதுக்குள்ளே அந்த ஷர்ட்டை துவச்சி இவங்க ரிட்டன் உள்ளே வச்சிடணும்.
டீரக்கோடைய ஃப்ரெண்ட்ஸ் மூணு பேருமே இவனுக்காக அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த கிடைச்ச ஷர்ட்டை எடுத்துகிட்டு வெளியில் ஒரு லாண்ட்ரி ஷாப்புக்கு போகிறாங்க துவைக்கிறதுக்காக. அங்கே ஒரு அழகான அக்கா உட்காந்துருக்காங்க. இவங்க போனதுமே எங்களுக்கு ஒரு ஷர்ட் துவைக்கணும் அப்படின்னு சொல்ல, நான் ரொம்ப பிஸி தான், இருந்தாலும் நான் துவைக்காத ஷர்ட்டா, எப்படிப்பட்ட ஷர்ட்டாக இருந்தாலும் நான் துவைச்சிடுவேன், எங்கே காட்டுங்க அப்படின்னு அந்த ஷர்ட்டை வாங்கி பார்க்க அந்த ஷர்ட்டில் இருந்து அந்த காஃபி கரையை பார்த்ததுமே, ஐயோ இதெல்லாம் என்னால் துவைக்க முடியாதுப்பா, அது மட்டும் இல்லை இந்த கரை வாஷிங் மிஷின்லலாம் போகாது, இதை கையில் தான் துவைக்கணும், நான் யாருக்கும் கையிலலாம் துவைச்சி கொடுக்கறது இல்லைப்பா அப்படின்னு சொல்ல இவங்க எல்லாருமே அந்த அக்கா கிட்ட கெஞ்சுறாங்க. ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா அப்படின்னு சொல்ல, சாரி என்னால் முடியாது அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அப்போ லீ முன்னாடி வந்து ப்ளீஸ் அக்கா அப்படின்னு சொல்ல உடனே அந்த அக்காவுடைய மொத்த ஃபோக்கஸும் லீ மேலே வந்துடுது. கூடவே டைப்பு சேர்ந்து ஆமாங்க்கா ப்ளீஸ்க்கா துவைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்ல அந்த அக்கா லீயையும் டைப்பையும் மாற்றி மாற்றி ரசிச்சுக்கிட்டு இருக்க அந்த அக்காவே ஓகே சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதுக்குள்ளே டீரக் நடுவில் வந்து நீங்கள் பாத்திரத்தை மட்டும் கொடுங்க நானே துவைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறான். அந்த அக்காவும் தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து கொடுக்க டீரக் அங்கேயே உட்காந்து துவைக்க ஆரம்பிச்சிடுறான். அவன் ட்ரை பண்ணுறான், ஆனால் அந்த அழுக்கு போகிற மாதிரி இல்லை. வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்க டைப்பு லீயும் மறுபடியும் அந்த அக்காவை கூப்பிட்டு, அக்கா அழுக்கு போகவே மாட்டேங்குதுக்கா, நீங்களே துவைச்சி கொடுங்களேன் அப்படின்னு கேட்க உடனே அந்த அக்கா இவங்களோட வாய்ஸை கேட்டுட்டு அப்படியே கரைஞ்சி போயிடுறாங்க. அவங்களே வந்து உட்காந்து துவைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு வழியாக அழுக்கு போயிடுச்சு, ஆனால் ரொம்ப சுருக்கமாக இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்க அந்த அக்காவே ட்ரை பண்ணி அதை அயனும் பண்ணி கொடுத்துட்றாங்க. உடனே அந்த ஷர்ட் எடுத்து இங்கேருந்து போகணுமே, சரி இதுக்கு எவ்வளோ காசாச்சு அப்படின்னு கேட்க, நான் எவ்வளோ இருந்தாலும் பே பண்ணிடுறேன், கியூஆர் கோடு கொடுங்க அப்படின்னு கேட்க, கியூஆர் கோடெல்லாம் இங்கே கிடையாது, எல்லாம் கேஷ் தான் அப்படின்னு சொல்ல ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறாங்க. அப்போ லீ அங்கேயே நிற்கிறான். நீங்கள் போய் ஃபஸ்ட்டு ஷர்ட்டை திரும்ப வைங்க, அது வரைக்கும் நான் இங்கேயே வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு லீயை அங்கேயே விட்டுட்டு அவங்கெல்லாம் அங்கேருந்து கிளம்பிட அந்த அக்கா லீயை சைட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. மற்ற மூணு பேருமே அந்த ஷர்ட்டை திரும்ப அவனோட லாக்கரில் வைக்கிறதுக்கு ஓடி போய்கிட்டு இருக்காங்க. அப்போ போகிற வழியிலே ஃபா அங்கே நடந்து வந்துக்கிட்டு இருக்கான். அவன் லாக்கர் ரூம் கிட்ட தான் போய்கிட்டு இருக்கான். ஐயோ இப்போ என்னடா பண்ணுறது, சரி நீ ஓடி போய் லாக்கர் ரூம்குள்ளே ஷர்ட்டு வச்சுடு, நாங்கள் ரெண்டு பேரும் எப்படியாச்சும் சமாளிக்கிறோம் அப்படின்னு ஜாயின் டைப் மட்டும் அங்கேயே நின்றுடுறாங்க. அப்போ ஃபா வர வழியில் ஜாயி டைப்பை தள்ளி விட்டுட்டு, ஐயோ என்னடா ஆச்சு உனக்கு, ஐயோ என் ஃப்ரெண்டு மயக்கம் போட்டுட்டானே, யாராச்சும் வந்து காப்பாற்றுங்களே அப்படின்னு அழுதுகிட்டு இருக்கேன். ஃபா பாட்டுக்கு அசால்ட்டாக அங்கே நடந்து போகிறான். அந்த நேரம் லீ காசு கொடுத்துட்டு ரிட்டர்ன் இங்கே வந்துடுறான். வந்துட்டு அவனும் கூட சேர்ந்து நடிக்க ஆரம்பிக்கிறான். ஐயோ என் ஃப்ரெண்டுக்கு என்னமோ ஆயிடுச்சு, அண்ணா டே அண்ணா வந்து காப்பாத்துடா அப்படின்னு ஃபா வேற கூப்பிட்றான். ஆனால் ஃபாக்கு அதை பார்க்கும்போதே இதை நல்லா நடிக்கிறாங்கன்னு தெரியுது போல. அசால்ட்டாக அங்கேருந்து போயிடுறான். அதில் ஒருத்தவ மட்டும் லீயை பார்த்து நல்லா நடிக்கிறடா, உனக்கு நான் ஏ கிரேடே கொடுப்பேன் அப்படின்ட்டு போகிறான். இங்கே லீ இவனோட ஃப்ரெண்ட்ஸும் அச்சச்சோ என்ன பண்ணுறது, ஃபா வேற போகிறானே, அதுக்குள்ளே அங்கே டீரக் ஷர்ட்டை வச்சுட்டு வந்துடுவானா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இங்கே டீரக்கு ஷர்ட்டை வைக்கிறதுக்காக லாக்கர் ரூமுக்கு போகிறான். ஆனால் லாக்கர் ரூமில் ஓ இருக்கான். ஓவை பார்த்ததுமே இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் ஓ இவனை பார்த்ததுமே செம்மையாக ஹாப்பி ஆகிடுறான். நீ என்ன தான் பார்க்க வந்தியா அப்படின்னு கேட்க, ஆனால் இவன் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிக்கிறான். இல்லை நான் ஒருத்தரை தேடி வந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறான். சரி அதெல்லாம் விடு, ஒரு முக்கியமான விஷயம், நாளைக்கு என்னோடய பர்த்டே பார்ட்டி இருக்குது, என்னோடய பர்த்டே பார்ட்டிக்கு நீ வருவல்ல அப்படின்னு கேட்குறான். நானா அப்படின்னு இவன் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முழிக்கிறான். எப்பயும் என் பர்த்டே பார்ட்டிக்கு நீ வருவல்ல, இந்த வருஷமும் வாயே அப்படின்னு கேட்க டீரக்கு எதுவும் பதில் சொல்ல மாட்டான். நீ இந்த ஒரு வருஷம் என் பர்த்டே பார்ட்டிக்கு வா, அதுக்கப்புறம் நான் உன்னை எதுவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், உன்னை அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுற மாதிரி எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இருந்தாலும் டீரக்கிட்டேருந்து எந்த பதிலுமே வரலை. அப்போ ஓ அவன் கையில் என்னமோ வச்சிருக்கிறத பார்த்துட்டு என்னது அது அப்படின்னு கேட்குறான். அதுவா அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சமாளிக்க, இல்லை நீ கையில் என்னமோ வச்சிருக்கேன்னு ஓ கேட்குறான். அது இது இப்போ என்னடா சமாளிக்கிறது அப்படின்னுட்டு உன் பர்த்டே பார்ட்டிக்கு நீ என்னை இன்வைட் பண்ணலை, சரி நான் வரேன் அப்படின்னு ஓகே சொல்லிடுறான். ஓக்கு செம்ம ஹாப்பி ஆகிடுது. சரி இன்னும் எதுக்கு இங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை நான் ரெஸ்ட் ரூம் போகிறேன், நீ இங்கேருந்து போ அப்படின்னு ஓவை அங்கேருந்து அனுப்பி வச்சுட்டு ஓடி போய் ஃபாவோடைய லாக்கரில் அவன் அந்த ஷர்ட்டை வச்சிடுறான். பட் அவன் அங்கேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்குள்ளே ஃபா அங்கே வந்துடுறான். ஆனால் ஃபா வர்றதுக்குள்ளே இவன் ஒரு ஓரமாக போய் ஒளிஞ்சுக்கிறான். ஃபா அவனுடைய லாக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்குறான். பார்க்கும்போதே அதில் அந்த க்ளீனான ஷர்ட் வச்சுருக்குது. அதை அவன் ஃப்ரெண்ட்ஸும் நோட்டீஸ் பண்ணிடுறாங்க. என்னடா இது உன் ஷர்ட்டு ஃபுல்லாக அழுக்காக தானே இருந்துச்சு, எப்படி க்ளீன் ஆச்சு அப்படின்னு கேட்க, அதுக்கு ஃபாக்கிட்டேருந்து பெருசாக ரியாக்ஷன் இல்லை. அதெல்லாம் விடுங்கடா வாங்கடா அப்படின்னு அவன் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு அங்கேருந்து போயிடுறான். எங்கள் டீரக்கு அவனோட ஃப்ரெண்ட்ஸும் அப்பாடா ஒரு வழியாக வேலை முடிஞ்சிச்சுடா அப்படின்னு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு இருக்காங்க. அப்போ ஜாய் சொல்கிறான், இருந்தாலும் ஃபா இதை நம்ப மாட்டான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சரி நீ ஷர்ட்டை வச்சுட்டு வர்றதுக்கு எதுக்கு இவ்வளோ நேரம் அப்படின்னு கேட்க, அவன் லாக்கர் ரூமில் ஓவை மீட் பண்ணதை சொல்கிறான். என்னது அவனை பார்த்தியா, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை, ஆனால் இருந்தாலும் அவன் என் கையில் ஷர்ட் வச்சுருந்தால அதை பார்த்துட்டான் போல், என்னது அது என்னது அதுன்னு கேட்டானா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்த நேரம் பார்த்து அவன் என்னை பர்த்டே பார்ட்டிக்கு வேற இன்வைட் பண்ணானா, ஸோ நான் அவனை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்காக நான் வரேன்னு ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்காக வரேன்னு ஒத்துக்கிட்டியா, ஏன்டா அந்த ஷர்ட்டு உன்னோட ஷர்ட்டுன்னு சொல்ல வேண்டியது தானடா அப்படின்னு கேட்க, ஆமாம்ல இருந்தாலும் அவன் கண்டுபிடிச்சிருவானே அப்படின்னு எதுவுமே தெரியாத சின்ன குழந்தை மாதிரி சொல்கிறான் டீரக்கு. டீரக்கு இவங்க எல்லாருமே செல்லமாக சாகி சிக்ஸ்ன்னு கூப்பிடுறாங்க. அப்போ சரி விடு, நீ வரேன்னு ஒத்துக்கிட்ட, இருந்தாலும் உன்னை அந்த பார்ட்டிக்கு தனியாக அனுப்ப முடியாது, நாங்கள் எல்லாரும் உன் கூட துணைக்கு வரோம் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணுறாங்க. ஈவினிங் வீட்டுக்கு போகும்போது டீரக்கு ஓ கொடுத்த கிஃப்டெல்லாம் எடுத்துகிட்டு கார் கிட்ட வரான். அவன் டெய்லி அவங்க அக்கா கூட காரில் தான் போவான் போல். அவங்க அக்கா கூட அவங்க அக்காவோட பாய் ஃப்ரெண்டு நின்றுக்கிட்டு இருக்கான். அவங்க அக்கா இந்த கிஃப்டெல்லாம் பார்த்துட்டு என்னடா இது அப்படின்னு கேட்க, ஓ கொடுத்தான் அப்படின்னு சொல்ல, நான் எத்தனை டைம் சொல்லியிருக்கேன் ஓ எது கொடுத்தாலும் வாங்காத அப்படின்னு சொல்ல, நான் வேண்டான்னு தான் சொன்னேன், ஆனால் அவன் தான் கேட்க மாட்டான் அப்படின்னு பாவமாக சொல்ல, அப்போ அவனோட பாய் ஃப்ரெண்டும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி, பாவம் அவன் என்ன பண்ணுவான், வேணும் நான் வாங்கினான், அவனுக்கு எப்படி நோ சொல்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்ல, சரி விடு, ஆனால் இன்னொரு டைம் அவன் எதை கொடுத்தாலும் வாங்காத அப்படின்னு சொல்ல, இவனும் ஓகேன்னு சொல்கிறான்.
அப்புறம் மூணு பேரும் காரில் கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் டீரக்கு ரொம்ப ஜாலியாக அவங்க அக்காவோட மடியில் படுத்துக்கிட்டு இருக்கான். அவங்க அக்கா பேர் பேபு. பக்கத்தில் அவங்க தாத்தா உட்காந்துக்கிட்டு இருக்கான். அப்போ அவங்க அம்மா வராங்க. அவங்க ரொம்ப ஹாப்பியாக ஸ்மைலிங் ஃபேஸோடு வந்து, என்ன டைம் இவ்வளோ ஆச்சு, இன்னும் ரெண்டு பேரும் தூங்கலையா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு பையனையும் பொண்ணையும் ரொம்ப அன்பாக விசாரிக்கிறாங்க. அவங்க விசாரிச்சுட்டு போக கொஞ்ச நேரத்தில் அடுத்து இவங்களோட அப்பாவும் வராரு. அப்பா வந்ததுமே ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பி ஆகிடுறாங்க. சின்ன குழந்தை மாதிரி அப்பா என்ன வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்க, நாங்கள்லாம் சாப்பிட்டோம்ப்பா, உங்களுக்கு வேணால் நான் சாப்பாடு சூடு பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு பேப் சொல்ல அவங்க அப்பா சந்தோஷமாக பேபோட தலையில் ஒரு முத்தம் கொடுக்குறாரு. உடனே டீருக்கு பொறாமல் வந்துடுது. என்னப்பா நீங்கள் அக்காவுக்கு மட்டும் முத்தம் கொடுத்தீங்க, எனக்கு முத்தம் கொடுங்க அப்படின்னு கேட்குறான். உனக்கா, உன் மேலே ஸ்மெல் அடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சிரிக்கிறாரு. அம்மா பாருங்கம்மா, அப்பா அக்காவுக்கு மட்டும் முத்தம் கொடுத்தாரு, எனக்கு கொடுக்கவே இல்லை அப்படின்னு டீருக்கு அவங்க அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண போகிறான். இவங்க எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் கூட டீரக் மட்டும்தான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன்னு நினச்சேன். அவனோட ஃபேமிலியே ரொம்ப ஹாப்பியாக பார்க்குறதுக்கே ஒரு அழகான க்யூட்டான ஹாப்பி ஃபேமிலியாக இருக்காங்க. அடுத்த நாள் காலேஜில் ஓவோடைய பர்த்டே பார்ட்டிக்கு போகணும்ல, அதுக்காக என்ன கிஃப்ட் வாங்கலாம் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ லீ அங்கே வர, லீ நீ தாண்டா வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. லீக்கு பெருசாக அதில் விருப்பம் இல்லை போல், இருந்தாலும் அவனும் வரேன்னு ஒத்துக்கிறான். அன்னைக்கு நைட் ஆகுது. டீரக்கு அந்த பர்த்டே பார்ட்டிக்கு போயாகணும். ஆனால் அவனுடைய அக்கா வாசல்கிட்ட உட்காந்து அவங்களுடைய பாய் ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டே இருக்காங்க. அக்காவுக்கு தெரியாமல் எப்படிடா இங்கேருந்து எஸ்கேப் ஆகுறது அப்படின்னு அவன் அங்கேயும் இங்கேயும் மெதுவாக வளர்த்துக்கிட்டே இருக்கான். அதை அவங்க அக்கா நோட்டீஸ் பண்ணிடுறாங்க. இவன் அங்கேருந்து எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு பிளான் பண்ணும்போது அவங்க அக்கா ஃபோனில் அவன் பாய் ஃப்ரெண்டுக்கிட்ட, ஒரு நிமிஷம் இரு, இங்கே ஒரு மூட்டை பூச்சியை நான் நசுக்கிட்டு வரேன் அப்படின்னுட்டு, டேய் எங்கடா போகிற அப்படின்னு கரெக்டாக அவனை கையும் களவுமாக பிடிச்சிடுறாங்க. அக்கா அது வந்து அப்படின்னு எப்படியோ சமாளிச்சுட்டு அவன் உண்மையே சொல்லிடுறான். ஓவுடைய பர்த்டே பார்ட்டிக்கு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, என்னடா சொல்கிற அப்படின்னு அவங்க அக்கா ஆச்சரியமாக கேட்குறாங்க. நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் கிடையாதுக்கா, நீ பயப்படாத, நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுவேன். அது மட்டும் இல்லை, நான் மட்டும் கிடையாது, என் கூட என் ஃப்ரெண்டு லீ, டைப்பு, ஜாய் எல்லாரும் தான் வராங்க. எல்லாரும் என்னை பத்திரமா பார்த்துக்குவாங்கக்கா, ப்ளீஸ்க்கா நான் போயிட்டு வந்துடுறேங்க்கா அப்படின்னு கெஞ்சி கேட்க, சரி நீ கரெக்டாக சீக்கிரமாக வந்துடணும், ரொம்ப நேரம் லேட் ஆகக்கூடாது, ஒரு வேளை நான் உன்னை பிக்கப் பண்ணணுன்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு கால் பண்ணு, நானே வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன், ஓகேவா அப்படின்னு சொல்ல, ஓகேக்கா அப்படின்னு அவன் ரொம்ப ஹாப்பியாக அங்கேருந்து கிளம்பிடுறான். ஒரு வழியாக இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து அந்த பர்த்டே பார்ட்டிக்கு போயிடுறாங்க. ஓ டீரக்கை பார்த்ததுமே செம்மையாக ஹாப்பி ஆகிடுறான். ஓ அவன் பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸு யாரையுமே பார்க்க மாட்டான், டீரக்கை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஐயோ நீ வந்தது எனக்கு செம்ம ஹாப்பிடா, இந்த அவனோட கிஃப்ட்டு அப்படின்னு பக்கத்தில் இருக்க ஜாயி ஓ கிட்ட கிஃப்ட்டு கொடுக்க, ஆனால் அவன் அதை கண்டுக்கவே மாட்டான். அவன் டீரக்கை மட்டும் பார்த்துட்டு, டீரக் நீ எனக்காக கிஃப்ட்டு கொண்டு வந்தியா, இதெல்லாம் எனக்கு பெரிய கிஃப்ட்டு கிடையாது, நீ வந்ததே பெரிய கிஃப்ட்டு தான் அப்படின்னு அவன் டீரக்கை ஹக் பண்ண போக அவனோட ஃப்ரெண்ட்ஸு தடுத்துடுறாங்க. மறுபடி மறுபடியும் ஏதாச்சும் ஒரு சாக்கு சொல்லிக்கிட்டே அவன் ஹக் பண்ண பக்கத்தில் போகிறான். ஆனால் எப்படியோ டீரக்கோட ஃப்ரெண்ட்ஸு அவனை காப்பாற்றிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் ஓ அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு போய் உட்கார வைக்கிறான்.
டீரக் நீ வா என் பக்கத்தில் உட்காரு அப்படின்னு ஓ அவனை பக்கத்தில் கூப்பிட, ஆனால் இவனோட ஃப்ரெண்ட்ஸை விட மாட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவனை நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படின்னு அவங்களே உட்கார வச்சுக்கிறாங்க. அப்போ ஓ அவனோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போகிறான். அவனோட ஃப்ரெண்ட்ஸு ஓ பார்த்ததுமே செம்ம ஹாப்பி ஆகிடுறாங்க. என்னடா டீரக் வந்துட்டானா அப்படின்னு கேட்க இவனு ஹாப்பியாக ஆமாண்டா அப்படின்னு சொல்கிறான். இவங்கெல்லாம் இப்படி பேசுகிறத பார்க்கும்போது ஓ நல்ல பையன் மாதிரி தான் தெரியுறான். ஓக்கு உண்மையாலுமே டீரக் மேலே லவ் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ இன்னொரு பையன் வந்து டேய் நீ கேட்டல அது ரெடி ஆயிடுச்சுடா அப்படின்னு சொல்கிறான். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஓ ஏதோ பிளான் பண்ணுறான்னு தெரியுது. எங்கள் டீரக்கு அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிக்கிட்டே இருக்கான். அப்போ இன்னும் லீ மட்டும் வரல, என்ன லீ இன்னும் வரல அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கேன். லீ நான் வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணுறான். ஏன் என்னாச்சு லீ இன்னும் வரல அப்படின்னு கேட்க, ஏதோ பிரச்சனைக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கானா அப்படின்னு சொல்ல, என்னாச்சு அவனுக்கு பிரச்சனையா அப்படின்னு டைப் ரொம்ப பயந்துட்டு கேட்க, அவனுக்கு பிரச்சனை கிடையாது, வேற யாரோ ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டில் மாட்டிக்கிட்டாங்க, அதுக்கு இவன் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கான் அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறான். அப்போ ஓ அங்கே வரான். உங்களுக்காக தான் இந்த ட்ரிங்க்ஸு குடிங்க அப்படின்னு அவன் கொண்டு வந்த ட்ரிங்க்ஸை கொடுக்க, அப்போ ஜாய் சொல்கிறான், இல்லை டீரக்கு இந்த மாதிரி ஆல்கஹால்லாம் குடிக்க மாட்டான் அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை இது ஆல்கஹால்லாம் கிடையாது, இது உங்களுக்காகவே ஆல்கஹால் இல்லாமல் செஞ்ச ஸ்பெஷல் ட்ரிங்க்ஸ் அப்படின்னு சொல்ல, அதை எப்படி நம்ம நம்புறது அப்படின்னு டீரக்கோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கிறாங்க. டேய் நீ ஃபஸ்ட்டு குடிச்சு பாருடா அப்படின்னு டைப் கிட்ட சொல்ல, டைப் எடுத்து ஒரு ட்ரிங்கை குடிச்சு பார்க்குறான். பார்த்தா அவனுக்கு எதுவும் டவுட் ஆகுற மாதிரி தெரியல, இது ஸ்வீட்டாக இருக்குது, அதுவும் இல்லாமல் ஆல்கஹால் இல்லாத மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்ல, அடுத்து அந்த பொண்ணு ஜாய் அவளை எடுத்து குடிச்சு பார்க்குறான். குடிச்சிட்டு ஆமாம் இது பார்த்தா ஆல்கஹால் இல்லாத மாதிரி தான் இருக்குது, சரி டீரக் நீயும் குடி, இது நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்ல டீரக்கு எடுத்து குடிக்கிறான். கொஞ்ச நேரத்தில் அதை எல்லாத்தையுமே காலி பண்ணிடுறாங்க. ஆனால் அதில் இவன் ஆல்கஹால் பதிலாக வேற என்னமோ கலந்துருக்கான் போல. ஸோ எல்லாருக்குமே ஒரு மாதிரி மயக்க வந்து படுத்துடுறாங்க. டீரக்கு ஓ மேலேயே சாஞ்சிடுறான். ஓக்கு செம்ம ஹாப்பி ஆகிடுது. இப்போ இவங்க இருக்கிற அதே ஹோட்டலில் தான் ஃபாவும் வேலை செய்கிறான் போல். ஃபா மட்டும் இல்லை, ஃபாவுடைய ஃப்ரெண்ட்ஸும் அங்கே தான் ஒர்க் பண்ணுறாங்க போல். ஃபா அப்போ தான் உள்ளே வரான். வரும்போது ஃபாவுடைய ஃப்ரெண்டு சொல்கிறான், அந்த அவுட் சைடு ஏரியா மிஸ்டர் ஓக்காக ரிசர்வ் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்ல, அவனுக்காகவா, அவனுக்கு எப்படி ரிசர்வ் பண்ணாங்க அப்படின்னு கேட்க, மிஸ்டர் நாரிஸ் தான் இதுக்கு ஓகே சொன்னார். அதை எப்படி ஓகே சொல்ல முடியும், இது தப்பு இல்லை அப்படின்னு கேட்க, நமக்கு என்ன ஆச்சு, இது அவங்களோட பிரச்சனை, அவனுக்கு பெரிய ஆளுங்கள்லாம் தெரிஞ்சிருக்குது, அவன் தான் என்னமோ ஏற்பாடு பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்ல, இது அப்படியெல்லாம் விட முடியாது, இப்போ என்ன பண்ணுறான் பாரு அப்படின்னு ஃபா அங்கே போகிறான். கூடவே பாடி கார்ட்ஸும் போகிறாங்க. அதே நேரத்தில் இங்கே ஓவோடைய ஃப்ரெண்ட்ஸு அவனுக்காக பர்த்டே கேக் கொண்டு வராங்க. இவனும் ரொம்ப ஹாப்பியாக அந்த கேண்டில்ஸ் எல்லாம் ஊதிட்டு, இப்போ நான் உங்கள் எல்லாருக்குமே ஒரு ஹாப்பியான அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போகிறேன் அப்படின்னுட்டு பக்கத்தில் டீரக் உட்காந்துருக்கான்ல அவன்கிட்ட திரும்பி, டீரக் நீ என்னோட பாய் ஃப்ரெண்டாக இருப்பியா அப்படின்னு கேட்குறான். டீரக் என்னதான் குடிச்சிருந்தாலும் அவன் பேசுகிறதெல்லாம் அவனுக்கு புரியுது. அவன் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்க அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கிஸ் பண்ணு கிஸ் பண்ணு அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. டீரக்கோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருமே மட்டையாயிடுறாங்க. அவங்களுக்கு இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியல.
ஓ டீரக்கை கிஸ் பண்ணுறதுக்கு பக்கத்தில் போகிறான். ஆனால் டீரக்கு அங்கேருந்து எந்திரிச்சு போக ட்ரை பண்ண ஓ அவனை பிடிச்சி அவனோட மடியிலேயே உட்கார வச்சு அவனை கட்டாயப்படுத்தி கிஸ் பண்ண போகிறான். இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஓ ரொம்ப நல்லவன் மாதிரி தெரியுறான்னு சொன்னேன், அதுக்குள்ளே பையன் அவனோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டான் போல. சுற்றி இருக்க யாருக்குமா தெரியல டீரக்கு இது பிடிக்கலன்னு. எல்லாருமே அவங்க பாட்டுக்கு ஓவை என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ அந்த நேரம் பார்த்து அங்கே கரெக்டாக ஃபா வரான். ஃபா டீரக்கோட கையை பிடிச்சி அங்கேருந்து இழுத்துடுறான். உனக்கு என்ன பிரச்சனை, நீ எதுக்கு அவன் கையை பிடிச்சி இழுக்கிற அப்படின்னு ஓ ரொம்ப கோவமாக கேட்கும். இது ஏன் பிரச்சனை தாண்டா, ஏன்னா அவள் என்னோட பாய் ஃப்ரெண்டு அப்படின்னு ஃபா சொல்ல ஓக்கு செம்மையாக டென்ஷன் ஆகிடுது. என்னது ஓன் பாய் ஃப்ரெண்டா அப்படின்னு அவன் சண்டைக்கு வர அப்போ ஃபா கூட பாடி கார்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அந்த பாடி கார்ட்ஸு ஓவை பிடிச்சிடுறாங்க. ஃபா டீரக்கா அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துடுறான். ஃபாவே டீரக்கா அவனோட வீட்டுக்கிட்ட ட்ராப் பண்ண வரான். இவன் செம்மையாக குடிச்சிருக்கதால அவனால் நடக்கக்கூட முடியல. இவனே பிடிச்சி கூப்பிட்டு வந்து அவன் வீட்டு வாசலை நிற்க வைக்கிறான். அப்போ டீரக்கு போதையிலேயே வளர்றான். இந்த ஓ ரொம்ப கெட்டவன், ரொம்ப மீன், அவன் என்னை ரொம்ப குடிக்க வச்சுட்டு என்னை ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வைக்கிறான் அப்படின்னு ரொம்ப ஃபீலிங்காக சொல்லிக்கிட்டு ஃபா மேலேயே சாஞ்சிடுறான். அப்புறம் கொஞ்ச நேரம் நிமிர்ந்து பார்த்துட்டு ஃபாவை உத்து பார்க்குறான். ஃபாக்கு ஒரு மாதிரி பயமாயிடுது. என்னடா இவன் இவ்வளோ பக்கத்தில் வரானே அப்படின்னு யோசிக்க டீரக்கு அவன் பக்கத்தில் வந்து, அப்பா என்ன பண்ணுறீங்க இங்கே, நீங்கள் அக்காவுக்கு மட்டும் முத்தம் கொடுத்தீங்கல்ல, எனக்கு முத்தம் கொடுங்க அப்படின்னு கேட்குறான். என்னடா இவன் நம்மளை அப்பான்னு கூப்பிட்றானே அப்படின்னு ஃபாக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் இவன் பாட்டுக்கு கீழே குனிஞ்சிட்டு, அப்பா என் தலையில் முத்தம் கொடுங்க, என் தலையில் முத்தம் கொடுங்க, அக்காவுக்கு மட்டும் கொடுத்தீங்கல்ல, அம்மா இங்கே பாரும்மா, அப்பா அக்காவுக்கு மட்டும் முத்தம் கொடுக்குறாரு, எனக்கு கொடுக்க மாட்டாரு அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறான். இவனுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. மறுபடியும் அவன் குனிஞ்சிட்டு, என் தலையில் இப்போ முத்தம் கொடுக்குறீங்களா இல்லையா, முத்தம் கொடுங்க முத்தம் கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன். ஃபாக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவனை மெதுவாக குனிஞ்சு அவன் தலையில் லைட்டாக ஒரு கிஸ் பண்ணுறான். கிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல டீரக்கு செம்ம ஹாப்பி ஆகிடுது. தேங்க்ஸ்ப்பா என்னை கிஸ் பண்ணதுக்கு அப்படின்னுட்டு ஹாப்பியாக அவன் வீட்டுக்குள்ளே போயிடுறான். ஃபாக்கு எதுவுமே புரியல, அவன் அங்கேயே நின்றுக்கிட்டே இருக்கான். அடுத்த நாள் காலையில் டீரக்கு தூங்கி எந்திரிக்கும் போது அவனோட ஃபோனில் ஆயிரத்தெட்டு நோட்டிஃபிகேஷன் வருது. அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே, டேய் என்னடா நடக்குது, நீயும் ஃபாவும் லவ் பண்ணுறீங்களா அப்படி இப்படின்னு ஆயிரத்தெட்டு மெசேஜ், இவன் என்னடா இத்தனை நோட்டிஃபிகேஷன் வருதே அப்படின்னு எந்திரிச்சு அவனோட ஃபோனை பார்க்குறான். ஃபோனை பார்த்தா நேற்று நைட்டு டீரக்கும் ஃபாவும் டீரக்கோடைய வீட்டு வாசலில் இவன் தலையில் அவன் கிஸ் பண்ணால அதை யாரோ ஃபோட்டோ எடுத்து ஆன்லைனில் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை வச்சு தான் எல்லாருமே இப்போ இவனுக்கு டெக்ஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவன் தான் நைட்டு குடிச்சிருந்தால, ஸோ இவனுக்கு எதுவும் ஞாபகம் இல்லை போல். இந்த ஃபோட்டோவை பார்த்ததுமே ஐயோ என்னது இது அப்படின்னு ஆன்னு கத்துறான். இதோட ஃபஸ்ட் எபிசோட் முடியுது. ஃபஸ்ட் எபிசோட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை பார்க்கும்போது லைட்டாக ஒரு பழைய நம்ம பிஎல் சீரீஸ்லாம் பார்ப்போம்ல, அந்த வைப் இருக்குது. ரொம்பவே நல்லா க்யூட்டான ஒரு லவ் ஸ்டோரியாக தான் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட தாட்ஸை கமெண்ட்ஸை சொல்லுங்கள். நான் ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ அப்லோட் பண்ணுறேன், ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Love you babes, bye.